Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நல்ல காரசாரமான ஆந்திரா ஸ்டைல் பூண்டு மிளகு முட்டை வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்பைசஸ்லாம் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்து கூட நம்ம அப்படியேவும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 10-15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 2 வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன், 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கிறேன், ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சிலேயே அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்சிலே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தான் வச்சு அரைச்சிருக்கிறோம். ஸோ நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 கொதி நல்லா வரட்டும். நல்லா 2 கொதி வந்துருச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு 4 முட்டை எடுத்துக்கிட்டேன், உடச்சி ஊற்றிக்கிறேன். 4 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம திருப்பி விட வேண்டாம். அப்படியே அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு சைடு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம். ஒரு சைடு குக் ஆனதும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிட்டேன். இன்னொரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நமக்கு பீஸு சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் மீடியம் சைஸில் உடச்சி விட்டுக்கிட்டேன். பெரிய பீசஸ் சின்ன பீசஸும் கலந்துருக்கிற மாதிரி உடச்சி விட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ முட்டை நல்லா வெந்து திரண்டு வரட்டும். முட்டை நல்லா வெந்து திரண்டு வந்துருச்சு. நம்மளோட Andhra style garlic pepper egg fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. எல்லா டிஷ் கூடயுமே நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டு கூட அப்படியே நம்ம கலரி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைசஸ்லாம் விரும்பி சாப்பிட்றீங்களா இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.